ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளையில் ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலிருந்து தேவ செய்தியை நமக்கு கேட்கலாம். நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாதிருங்கள். பிரியமானவர்களே, நன்மை செய்கிறதிலே நாம் ஏன் சோர்ந்து போகக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. வேதத்தில் ஒரு வசனம் உண்டு, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். அன்பான தேவ பிள்ளைகளே, அநேக சந்தர்ப்பங்களிலே நாம் ஒவ்வொருவரும் அநேகருக்கு நன்மை செய்கிறவர்களாகவே இருக்கிறோம். பல சந்தர்ப்பங்களிலே நம்மிடத்திலிருந்து நன்மை பெற்றவர்கள் நமக்கு விரோதமாக தீமைகளை பேசலாம், தீமைகளை செய்திடலாம். ஆனால் வசனம் நமக்கு தருகிற ஆலோசனை, நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாதிருங்கள். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. அப்படி என்றால் பரிசுத்த வேதாகமம் நமக்கு தருகிற ஆலோசனை, நாம் நன்மை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நமக்கு அநேகர் நாம் நன்மை செய்தும் தீமை செய்தாலும் நாம் அதை குறித்து கவலைப்பட்டு சோர்ந்து போய் இருந்து விடக்கூடாது. தொடர்ந்து நாம் நன்மை செய்கிறவர்களாகவே இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய அருமைநாதர் இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். எனவே இந்த காலை வேளையில ஆண்டவர் நமக்கு தருகிற ஆலோசனை, நாம் தொடர்ந்து நன்மை செய்வோம் என்றால் நமக்கு ஒரு ஒரு ஏற்ற காலம் தேவ சமூகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்ற காலத்தில் நாம் அறுவடை செய்வோம். தளர்ந்து போகாதபடி நாம் தொடர்ந்து நன்மை செய்வோம். நாம் தளர்ந்து போவோம் என்றால் நம்மால் வளர முடியாது. தளராதபடி தொடர்ந்து நன்மை செய்திடுங்கள். தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிடுங்கள். ஏற்ற காலத்தில் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.